Plunges, okay? okay, thank சென்னை மற்றும் தூத்துக்குடி இப்போது வருகிற தமிழ் திரைப்படங்களின் பெயர்களை பார்த்தால் நான் கொஞ்சம் துக்கப்படுகிறேன் சில நேரங்களில் வெட்க மும்படுகிறேன் அந்த பெயர் எனக்கு ஒன்றையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை அது வெறும் ஒரு சொல்லாக இருக்கிறது தமிழில் சொற்களுக்கா பஞ்சம் தமிழில் தலைப்புகளுக்கா பஞ்சம் தமிழில் அழகான சொல்லாடல்களுக்கா பஞ்சம் நல்ல பெயர்களை தனித்துவமான பெயர்களை ஏன் நீங்கள் சூடக்கூடாது என்று பார்க்கிறேன் பத்திரிகைகளில் அந்த அதிகாலை செய்திகளை புரட்டி பார்க்கிற பொழுது தலைப்புகளை பார்க்கிற போது அடுத்த பக்கம் செல்வதற்குள் அந்த தலைப்பு ஒரு மின்னலைப் போல் என் மூளையை கடந்து முடித்து விடுவதை பார்க்கிறேன் தலைப்பு என்றால் நெஞ்சில் தைக்க வேண்டாமா என் இருதயத்தில் சென்று பசை போட்டு ஒட்டி கொள்ள வேண்டாமா என் திருப்பி உச்சரிக்க வேண்டாமா ஒரு தலைப்பு என்பது ஒரு படத்திற்கு ஒரு கருத்தை சொல்வதாகவும் இன்னொன்று ஒரு காட்சியை விரியச் செய்வதாகவும் அது குறித்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்துவதாகவும் அமைய வேண்டும் என்றுதான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் தலைப்பு வைத்தார்கள் பழைய தலைப்புகளை எல்லாம் பார்த்தால் அந்த தலைப்பில் கதை வரும் மங்கையர் உள்ளம் மங்காத செல்வம் என்றால் ஒரு சமூகத்தின் பண்பாடே வந்துவிடும் கணவனே கண்கண்ட தெய்வம் என்று சொன்னவுடன் ஒரு கலாச்சாரத்தின் விழுமியம் வந்து விடுகிறது அதெல்லாம் பழசு என்று நமக்கு தெரியும் ஆனால் அந்த வழியில் வருகிறவர்கள் தலைப்புகளில் ஒரு ஆழ்ந்த கவனத்தை செலுத்தி நிகழ்காலத்தின் பொருள் குறித்தும் நிகழ்காலத்தின் மாற்றம் குறித்தும் நம்முடைய விழுமிய போக்குகள் எது விழுகிறது எது எழுகிறது என்பது குறித்தும் இந்த தலைப்புகள் ஏதாவது மக்களுக்கு சொல்லிச் செல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் தலைப்பு வைக்கிற தமிழ் இயக்குநர்கள் தயாரிப்பாளர்கள் கதாசிரியர்கள் தயவு செய்து அழகான தமிழ் பெயர்களை படத்துக்கு சூட்ட வேண்டும் என்று நான் அன்போடு விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் இது ஒரு கவிஞனுடைய வேண்டுகோள் அல்லது ஒரு பாடலாசிரியரின் வேண்டுகோள் என்று நினைத்து விடாதீர்கள் இது தமிழ் மக்களின் வேண்டுகோள் பாமரனின் வேண்டுகோள் உழவனின் வேண்டுகோள் மூட்டை தூக்குகிற தொழிலாளியின் வேண்டுகோள் விறகு வெட்டியின் வேண்டுகோள் அவன் தமிழோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறான் நீங்கள் தள்ளி நிற்கிறீர்கள் நான் உங்களை கேட் கேட்கிறேன் ஒரு தலைப்பை மாறுபட்ட முறையில் தமிழுக்கு விரோதமாக வைத்து அந்த படம் வெற்றி பெற்று விட்டது என்று நீங்கள் சொன்னால் நான் ஏற்றுக்கொள்கிறேன் வெற்றியும் பெறுவதில்லை பிறகு ஏன் இந்த படத்திற்கு எனக்கு கதை சொன்ன இயக்குனர் இந்த படத்திற்கு விதை என்று பெயர் வைத்திருக்கிறேன் என்று சொன்னார் நான் சொன்னேன் விதை நல்ல பெயர்தான் ஆனால் நீங்கள் சொல்ல விரும்புகிற கதையை விட்டு விதை தள்ளி நிற்கிறது எனவே இந்த படத்தின் ஒட்டுமொத்த இருதய துடிப்பும் தலைப்புக்குள் வர வேண்டும் என்றால் தம்பி பனை என்று பெயர் வைக்க வேண்டும் என்று சொன்னேன் அவர் உடனே ஏற்றுக்கொண்டார் விதையை விட பண எனக்கு இன்னும் பக்கத்தில் இருக்கிறது ஐயா என்று சொன்னார் வாழ்க என்று சொன்னேன் மேல் நாட்டில் எப்படியெல்லாம் தலைப்பு வைப்பார்கள் தெரியுமா ஒரு ஆங்கில படத்துக்கு தலைப்பு தி விண்ட் காற்றுக்கு படிக்க தெரியாது என்று தலைப்பு வைத்தான் எப்படி டைட்டில் போட்டான் தெரியுமா காற்றுக்கு படிக்க தெரியாது இது டைட்டில் காற்று வீசுகிறது ஒரு மரத்தின் மீது வீசுகிறது ஒரு மாளிகை மீது வீசுகிறது ஒரு புல்வெளியின் மீது வீசுகிறது ஒரு குழந்தையின் மீது வீசுகிறது ஒரு சாலையில் வீசுகிறது ஒரு சோலையில் வீசுகிறது சோலைக்கு போனால் ஓரிடத்தில் பூக்களை பறிக்காதீர்கள் என்று ஒரு அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டிருக்கிறது இப்போது காற்று வேகமாக அடிக்கிறது பூக்கள் புல்வெளியில் உதிர்கின்றன அங்க போட்டிருக்கான் காற்றுக்கு படிக்க தெரியாது உங்களுடைய கரவொலி அந்த படத்திற்கு திரையரங்கில் விழுந்திருக்குமா விழுந்திருக்காதா அதுதான் அதுதான் வேண்டும் ஒரு தலைப்பு உங்களுக்குள் ஒரு பரவசத்தை உண்டாக்க வேண்டும் டெல்லியில் ஒருவன் தன் சுயசரிதியை எழுதினான் எழுதிவிட்டு மை ஸ்டோரி என்று தலைப்பு வைத்தான் நூறு பிரதிகள் கூட விற்கவில்லை என்ன என்று யோசித்து பார்த்தான் அட்டையை கிழி விட்டு இன்னொரு தலைப்பு வைத்தான் ஒரே நாளில் மூவாயிரம் பிரதிகள் விற்றுவிட்டன அவர் வைத்த தலைப்பு மை கதை மாற்றி என் மகனின் தந்தையின் கதைன்னு வச்சான் அது அவன் கதைதான் அது அவன் தான் என் மக அதே தலைப்புதான் என் மகனின் தந்தையின் கதைன்னு சொன்ன ஏதோ விவகாரமா இருக்கே என்று உள்ளே வந்தார் நண்பர்களே இந்த பனை என்ற ஒரு குறியீட்டை பற்றி உங்களுக்கு சில செய்திகள் சொல்லி ஆக வேண்டும் இந்தியாவில் பதினோரு பதினோரு கோடி பனைமரங்கள் இருக்கின்றன இந்த பதினோரு கோடி மரங்களில் ஆறு கோடி பனைமரங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கின்றன இந்த பனை என்பது தமிழ்நாட்டு தாவரம் ஆப்பிரிக்காவிலிருந்து மனித இனம் மடகாஸ்கர் தாண்டி இந்தியா வழியே வந்து ஆஸ்திரேலிய கரையில் சென்று குடியேறிய காலத்தில் கடத்தி வரப்பட்ட மரம் பனைமரம் இந்த பனைமரத்தை சாதாரணமாக கருத வேண்டாம் வெறும் மரம் என்று நம்முடைய முடியாட்சியோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது நமது கலாச்சாரத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது சேர சோழ பாண்டியர்களுக்கு மூன்று கொடி இருப்பது தெரியும் சோழனுக்கு புலிக் கொடி பாண்டியனுக்கு மீன்கொடி சேரனுக்கு விற்கொடி என்பது உங்களுக்கு தெரியும் இந்த மூன்று மன்னர்களுக்கு மூன்று மாலைகள் இருந்த கதை தெரியுமா பாண்டியனுக்கு வேப்பம்பூ மாலை சோழனுக்கு ஆத்திமலர் மாலை சேரனுக்கு பணம்பூ மாலை சேர மன்னன் தனது நெஞ்சில் அணிந்த அடையாள பூவாக தேசிய பூவாக அவன் கருதியது பனம்பூவை பனம்பூ மாலை அணிந்தவன் சேரன் என்பது நம்முடைய வரலாறு இந்த பனை மாதிரி தாய் கூட கொடுக்க முடியாது அதாவது நீங்க தாய்க்கு கூட நீங்கள் எவ்வளவு செல் கடமையை செய்ய வேண்டும் என்று உங்கள் மனசுக்குள் ஒன்று இருக்கும் அவள் தாய்ப்பால் கொடுத்ததற்கு நாம் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்று நீங்களும் செய்வீர்கள் ஆனால் தாயும் எதிர்பார்ப்பாள் தப்பில்லை அவளுக்கு அந்த உரிமை இருக்கிறது இந்த பனை எதிர்பார்ப்பதில்லை அது உன்னிடம் தண்ணீரை எதிர்பார்ப்பதில்லை உன்னிடம் பராமரிப்பை எதிர்பார்ப்பதில்லை உன்னிடம் உரத்தை எதிர்பார்ப்பதில்லை அது வானத்திலிருந்து நீரை வாங்கிக் கொள்கிறது வானத்தில் தண்ணீர் வறண்டுற போது காற்றின் ஈர பசையை பனை போல இழுத்து தன்னை உறுதிப்படுத்தி கொண்டு உயிர் வாழ்ந்து கொள்கிறது ஒரு பதினைஞ்சு வருஷத்தில் ஒரு பனைமரம் வந்து நின்று நிற்கிறது ஒரு பனைமரம் ஆண்டுக்கு நூற்று ஐம்பது லிட்டர் பனை பதநீரும் இருபத்து நாலு கிலோ பனை வெள்ளமும் தருகிறது இந்த மரத்தை நாம் ஏன் தமிழ்நாட்டின் தேசிய மரமாக அறிவிக்க கூடாது அறிவிச்சிருக்காங்களா இருக்காங்க தமிழ்நாட்டின் தேசிய தமிழ்நாட்டின் தேசிய மரம் என்று சொல்ல முடியுதா அப்படியே சொல்லிருக்காங்க பரைமரத்தை தமிழ்நாட்டின் தேசிய மரமாக அறிவித்து விட்ட செய்தி சொல்லுகிறது பரைமரம் எவ்வளவு இந்த நாட்டில் உணரப்பட்டிருக்கிறது என்று இந்த பனை மரத்தை நாம் வெறும் தலைப்பாக மட்டும் கருத வேண்டாம் தோழர்களே பனை பனை சார்ந்த வாழ்க்கை அந்த வாழ்க்கையோடு கூடிய மனிதர்கள் இவர்களின் கதையாக இந்த பனை இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் இந்த பனையை காட்சியை இன்றுதான் உங்களோடு நான் நின்று பார்த்தேன் எனக்கு மகிழ்ச்சி படத்தில் வெற்றியின் கூறுகளை பார்த்தேன் முழு படத்தை பார்க்காமல் கருத்து சொல்வது அவ்வளவு உகந்ததல்ல என்னுடைய விருப்பத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன் இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்பது என் விருப்பம் வெற்றி பெற வேண்டும் என்பது என் வாழ்த்து அதற்குரிய கூறுகள் இந்த படத்தில் இருக்கும் என்று உங்களைப் போலவே நானும் எதிர்பார்க்கிறேன் இந்த படத்திற்கு பாட்டு எழுதினேன் மணிலால் கீரவாணியிடம் இருந்தவர் வந்து இசையமைத்துக் கொடுத்தார் அவருக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ராஜேந்திரன் கிடைத்தார் தயாரிப்பாளராக பனைமரம் போல ஒருத்தர் வந்தார் பனைமரம் போல ஒருத்தர் வந்து நான் பனை எடுக்கிறேன் என்று வந்தார் உங்களுக்கு என் வாழ்த்துக்கள் ராஜேந்திரன் தொடர்ந்து நீங்கள் படம் செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் இந்த படத்தின் பாடல்கள் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அரவிந்தராஜும் பேரரசும் இந்த படத்தை வாழ்த்து வந்த பொழுது அவர்கள் தமிழ் பாடல்களை கொண்டாடிய போது நான் மகிழ்ந்து போனேன் ஒரு கலைஞருக்கு தெரியுமா மிகவும் மகிழ்ச்சி இவர்கள் கொடுக்கிற பொன்னாடை பூமாலைகள் தங்கச் சங்கிலிகள் இவைகளெல்லாம் ஒரு கலைஞனுக்கு பெரிதல்ல இவைகளால் அவன் பூரித்து போக மாட்டான் அவன் விரும்புவதெல்லாம் ஒரு மேடையில் ரசிகனின் கரவொலி அந்த கரவொலிக்கு இடையான சங்கீதம் வேறொன்றும் இல்லை ஒரு மனிதனை உயிர்ப்பிக்கிற சங்கீதம் கரவொலி அது எல்லோருக்கும் கிடைத்து விடுவதில்லை அடுத்து அவனுடைய கலையை புரிந்து கொள்ளுதல் என் கலையை நீ புரிந்து கொண்டாய் என்பதுதான் எனக்கு வெற்றி ஒரு ஓவிய கண்காட்சி நடந்தது அந்த ஓவிய கண்காட்சியில் ஒரு ஓவியத்திற்கு முதல் பரிசு கிடைத்தது மூன்று மாதங்கள் வரவேற்பறைக்கு வெளியேது மாட்டப்பட்டிருந்தது அதற்கு கீழே ஒரு நோட்டு புத்தகம் வைக்கப்பட்டது பேரேடு அந்த பேரேட்டின் கீழே எல்லோரும் எழுதி போனார்கள் இந்த ஓவியம் என்னை மயக்குகிறது ஓவியருக்கு என் முத்தம் இந்த வண்ணங்கள் எனக்கு ஏதோ சொல்லுகிறது விதவிதமாக எழுதினார்கள் சற்றே விட்டால் இந்த ஓவியன் ரவிவர்மனை தொட்டு விடுவான் என்றெல்லாம் எழுதி வைத்து விட்டு போனார்கள் மூன்று மாதம் கழித்து அந்த ஓவியனுக்கு பாராட்டு விழா அவன் வந்தான் வந்தவன் ஓவியத்தை பார்த்தான் பார்த்து விட்டு சொன்னான் அடப்பாவிகளே மூன்று மாதமாக என் ஓவியத்தை தலைகீழாகவா மாட்டி வைத்திருந்தீர்கள் என்னை பாராட்டி புரியாமல் பாராட்டி இருக்கிறீர்கள் என் ஓவியத்தை புரிதல் தான் நான் கேட்கிற முதல் பரிசு எனக்கு விருதெல்லாம் என் ஓவியம் ரசிக்கப்பட்டு விட்டது துய்க்கப்பட்டு விட்டது என் கலையின் ஜீவன் ஆடி அறிந்து கொள்ளப்பட்டு விட்டது என்பதுதான் ஒரு கலையின் வேண்டுகிற மிகப்பெரிய யாசகம் அந்த யாசகத்தை நான் இவர்களுக்கு கேட்கவில்லை ஆனால் இந்த பெருமக்கள் எல்லோரும் சொர்க்கோ பேராசிரியர் சொர்க்கோ தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான பேச்சாளர் பேராசிரியன் நல்ல பாடலாசிரியன் நல்ல எதிர்காலம் உள்ளவர் அரவிந்தராஜ் ஊமை விழிகள் செய்தவர் பேரரசு தமிழ்நாட்டு இயக்குநர்களில் முன்னணி இயக்குநர்களில் முக்கியமானவர் இவர்களெல்லாம் தமிழுக்கு ரசிகர்களாக இருக்கிறார்கள் என்பது எவ்வளவு பெரிய விஷயம் பாட்டை புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் தமிழின் விசாலம் வேண்டும் நான் தமிழர்களை எல்லாம் தமிழை ரசிக்கிறார்கள் என்றுதான் நம்புகிறேன் நான் நம்புவதற்கு காரணமே தமிழ்நாட்டு மக்கள் பழமொழிகள் படித்து வந்தவர்கள் விடுகதை போட்டு வந்தவர்கள் எழுத்தறிவு இல்லாதவன் கூட தமிழோடு உறவாடி வந்திருக்கிறான் தமிழ்நாட்டில் அவனை கேட்டால் விவாதிப்பான் அவனை கேட்டால் விமர்சிப்பான் அவனை கேட்டால் பழமொழிகளில் பதில் சொல்வான் அவனை கேட்டால் விடுதுகதைகளில் சிக்க வைப்பான் அப்படி தமிழன் தன்னுடைய வாழ்வோடு தமிழோடு ஊறி வந்திருக்கிறான் எனவே இந்த தமிழும் அவனுக்கு புரியும் என்று நம்பிக்கையில் கொண்டுதான் வந்திருக்கிறேன் சில பேருக்கு புரிவதில்லை அந்த இடத்தில் தமிழ் இழைப்பதில்லை ஒன்று சொல்லுகிறேன் திரைப்பட பாட்டை நான் எப்படி நினைக்கிறேன் தெரியுமா வாழைப்பழத்துக்கும் ஆப்பிளுக்கும் ஒரு வேறுபாடு உண்டு உங்களுக்கு தெரியும் ஆப்பிள் கொஞ்சம் பணக்காரர்களின் பழம் வாழை கொஞ்சம் ஏழைகளின் பழம் வியாபாரிகள் சங்க தலைவரை வைத்துக் கொண்டு அவருக்கே பாடம் எடுத்துக் கொண்டிருக்கிறேன் ஒன்று சொல்லுவார்கள் திரைப்பட ஏழைகளின் ஆப்பிள் வாழைப்பழம் என்பது பழமொழி நான் பாமரர்களின் கவிதை திரைப்பட பாட்டு என்று நினைக்கிறவன் வாழைப்பழம் எப்படி ஏழைகளுக்கு ஆப்பிளின் சக்தியை கொடுக்கிறதோ பாமரர்களுக்கு கவிதையின் சக்தியை கொடுக்கிறது நீங்கள் கொஞ்சம் புரிந்து கொண்டால் உங்கள் மூளை விசாலப்படும் உங்கள் ரசனை அகலப்படும் உங்கள் வாழ்வு செழுமை உறும் உங்கள் இதயம் மகிழ் உறும் உதாரணமா ஒரு பாட்டு இது புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள் என்று கவிஞதி கவிதை வெடித்தார் கவியரசர் கண்ணதாசன் அதில் ஒருவரி தங்கைக்கு திருமணமாகிறது வளர்கிறாள் போகிறாள் வரவேற்கப்படுகிறாள் இப்படி பாட்டு போது ம தங்கையின் எதிர்காலம் குறித்து அண்ணன் கனவு காண்கிறான் அப்ப சொல்றான் பூமணம் கொண்டவள் பால்மணம் கண்டாள் இந்த பொருள் எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்கு பூமணம் கொண்டவள் பால்மணம் கண்டாள் ஒரு கவியன் பத்து மாதத்தை நான்கு வார்த்தைகளில் கடக்கிறான் பூமணம் கொண்டவள் மலர் சூடி கொண்டாள் மணவாழனால் பூமணம் கொண்டவள் பத்து மாதத்தில் குழந்தை பிறந்துருச்சு பால்மணம் கண்டாள் அந்த பத்து மாதத்தை நாலு சொற்களில் கிடக்கிறான் கவிஞன் இதை புரிந்து கொள்கிற போது மொழி மீது காதல் கவிஞன் மீது காதல் நம் மீதே காதல் நம் கலாச்சாரத்தின் மீது ஒரு பெரிய செறிவு விரிவு இதெல்லாம் வருகிறது கண்ணத்தில் ஒன்னே ஒன்னு கடனாக தாடா கல்யாண பரிசுல என்ன அர்த்தம் கண்ணத்தில் ஒன்னே ஒன்னு கடனாக தாடா கடன் தந்தால் என்ன அர்த்தம் திருப்பி தரணும் கண்ணத்தில் ஒன்னே ஒன்னு கடனாக தாடான்னா கடனை நான் திருப்பி தரணும் இல்லை நான் வட்டியும் போட்டுல கொடுப்பேன் நீ ஒரு புத்தம் கொடுத்தால் நான் திருப்பி ஒன்று வட்டி ஒன்று நான் இரண்டு முத்தம் கொடுப்பேன் கன்னத்தில் இதெல்லாம் இவ்வளவு அழகு இருக்கு இப்போது இப்போது நான் சொன்ன பிறகு இந்த சபை கைதட்டுவதை பார்த்து நீங்கள் புரிந்து கொண்டால் உங்களுக்கு நீங்களே கைதெட்டிக் கொள்ள மாட்டீர்களா உங்களோடு சேர்ந்து தமிழும் கைதட்டாதா இது பட்டுக்கோட்டை பாட்டு வாலி எழுதினாரு வளையல் போட வர்றாரு கல்யாண பொண்ணுக்கு கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணுன்னு ஒரு பாட்டு அதுல பொண்டாட்டி புருஷன் ரெண்டாக இருந்தால் இது வரைக்கும் தான் தெரியும் பொண்டாட்டி புருஷ புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் சண்டை ரெண்டு பேரும் ஒன்னாக இருக்கணும் ஆனா ரெண்டா இருக்காங்க இந்த வளையல் போட்டால் என்ன ஆகும் பொண்டாட்டி புருஷன் ரெண்டாக இருந்தால் சராசரியா எப்படி எழுதுவான் ஒருத்தன் ஒன்னாக செய்யும் வளையல் அப்படித்தான் எழுதுவான் பொண்டாட்டி புருஷ ரெண்டாக இருந்தா ஒன்னு ரெண்டு இருந்த பொண்டாட்டி புருஷன் ரெண்டாக இருந்தால் மூணாக செய்யும் வளையல் குழந்த பொறந்துருமா இந்த வளையல் சத்தம் அந்த வளையல் சத்தத்தின் சிணுங்களில் அவள் எழுப்புவதும் அவள் முனகுவதும் அவள் அழைப்பதும் அவள் ஆரவாரம் செய்வதும் அவள் கொஞ்சச் செய்வதும் அவள் மிஞ்சி செய்வதும் இரண்டு பேருக்கும் ஒரு காதல் வளர்வதும் காதல் கலவியில் முடிவதும் அது குழந்தையில் சென்று வளர்வதும் இந்த ஒரு வளையலால் நடக்கும்னு சொல்கிறான் அவர்கள் இந்த வளையல் ஓசை என்னென்ன பயணம் செய்து இதெல்லாம் இந்த ரெண்டாக பொண்டாட்டி புருஷர் ரெண்டாக இருந்தால் மூணாக செய்யும் வளையல் என்று சொல்லுகிற போது ஒரு ஓசை கேட்கிறது அந்த ஓசையின் வழியே ஆசை வழிந்து மூன்றாவது குழந்தை பிறந்து விழுகிறது சொல்கிறான் இவ்வளோ இருக்குது இந்த படத்தில் பாட்டு எழுதியிருக்கேன் ஒரு பாட்டு இந்த பொண்ணு நல்லா நடிச்சிருக்கேம்மா நீங்களும் நல்லா இருக்கீங்க தம்பி அந்த பொண்ணை வந்து பக்கத்தில் ஒரு அழகான பெண்ணை வைத்து கொண்டு நீங்கள் அதை கவனிக்காமல் போகிறது மாதிரி ஒரு தண்டனை வேறு எதுவுமே கிடையாது அதை நீங்கள் ரொம்ப அலட்சியப்படுத்திருக்கீங்க ரொம்ப அழகாக அதில் வந்து ஒத்தப்பனமரமாக நான் ஒத்தையில் நிற்கிறேனே புத்தி கெட்ட அத்த மகன் புலம்ப விட்டு போகிறானே இது ஒரு பெண்ணினுடைய ஏக்கம் இந்த முதல் வரி ஒத்த ஒத்தப்பனமரமானு ஏன் சொன்னான் ஒத்த பணமரமான்னு ஏன் சொன்னா இந்த ஒத்த பணமரம் முதல் வரியில் இங்க இல்லையா இதுக்கு ஒரு விடுகதை ஒத்த பணமரமாக ஒத்தையில் நிற்கிறனே புத்தி கெட்ட அத்த மகன் புலம்ப விட்டு போகிறானே இந்த முதல் வரிக்குடைய விடுகதையை கடைசி வரியில விட சொல்லியிருக்க ஒருதலையா காதலிச்சா ஒண்ணு சேர முடியாது ஒத்த பனமரையில் ஊஞ்சல் கட்ட ஒத்த பனமரத்தில் ஊஞ்சல் கட்ட முடியாது கிளைகளற்ற மரம் இந்த கிளைகளற்ற மரம் இதில் ஊஞ்சல் கட்ட முடியாது இது நீ ஒரு பனைமரம் நான் ஒரு பனைமரம் ரெண்டு ஒத்த பணமரம் சேர்ந்தால்தான் ஊஞ்சலே கட்ட முடியும் இரண்டு கைகள் தட்டினால் தான் ஓசை வரும் என்று அது அந்த முதல் வரிக்கு சொல்லப்பட்ட இந்த முதல் வரியை எடுத்து பொருள் பொருள்கோல் என்று தமிழில் ஒரு இலக்கணம் உண்டு இந்த கொண்டுகோட்டு பொருள்கோல் மூலம் இந்த முதல் வரியை எடுத்து கொண்டு போய் கடைசி வரியில் இணைத்தால் இந்த பாட்டுக்குரிய பின்னணியும் அந்த ஒரு பெண்ணின் வலியும் அதுக்குரிய காதல் துடிப்பும் அதெல்லாம் சேர்ந்து வரும் இதையெல்லாம் இப்படியெல்லாம் புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு நான் பயிற்சி கொடுக்க வேண்டும் என்று இந்த பாடல்களில் ஒரு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் அவ்வளவுதான்